Vellore மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் தனது தொகுதி மக்களுக்கு அளித்துள்ள தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன என்பது குறித்து வாக்கும் உறுதியும் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
டி.எம்.கதிர் ஆனந்த், வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்தியா கூட்டணியின் சார்பாக போட்டியாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய முதலமைச்சரோட ஆசிகளோடு கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு இன்று களம் காண்கிறேன். இந்த பாராளுமன்ற தேர்தலில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் செய்திருக்கக்கூடிய பணிகள் ஒரு பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. வருகின்ற ஆண்டுகளில் ஐந்து ஆண்டுகளில் நான் பாராளுமன்ற வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஆற்றவிருக்கக்கூடிய பணிகளின் பட்டியலை இதோ உங்கள் முன் பட்டியலிடுகிறேன். முத முதன்மையாக வேலூர், குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர் ஆகிய நான்கு நகரங்களில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் வரக்கூடிய குப்பைகளை எல்லாம் இன்று ஒரு அந்த ஊருக்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. அதனால இந்த தேர்தலில் குப்பையில்லா நகரமாக வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர், குடியாத்தம் ஆகிய நான்கு நகரங்களையும் குப்பையில்லா நகரமாக மாற்ற வேண்டும் என்பது என்னுடைய இலக்கு. அதற்காக ஒரு திட்டம் வைத்துள்ளேன். நகரப்புறத்துக்கு வெளிப்புறத்தில் ஒரு இடத்தை தேர்வு செய்து மத்திய சர்க்காரோட ஈடுபாடோடு அந்த குப்பைகளை எல்லாம் அந்த அங்கு கொண்டு சென்று அந்த இடத்துல ஒரு சுத்திகரித்து மக்கும் குப்பை, மக்கா குப்பை என்று தரம் பிரிக்கப்பட்டு அந்த மக்கும் குப்பைகளெல்லாம் உரமாகவும் மக்கா குப்பைகளெல்லாம் வேறு திறனாய் அந்த குப்பைகளெல்லாம் வேற மாதிரி மாற்றி நகரத்தை சுத்தம் செய்வதற்கு உண்டான வேலைகளை நான் இறங்கியுள்ளேன். அது மட்டுமல்ல, குடியாத்தம், ஆம்பூர், வாணியம்பாடி ஆகிய பகுதிகளில் கேவிக்குப்பம் தொகுதி உட்பட எல்லா இந்த நான்கு ஊர்கள் நான்கு தொகுதிகளிலும் கண்டிப்பாக ஒரு கலைக்கல்லூரி கொண்டு வருவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன். நீண்ட காலமாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நியூடவுன் மேம்பாலம், வாணியம்பாடி நியூ டவுன் மேம்பாலம் இன்று கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் சாங்ஷன் சாங்ஷன் செய்யப்பட்டு இன்று அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராக உள்ளது. அதையும் நான் இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் செய்து முடிப்பேன். நியூ டவுன் மேம்பாலம் என் கைகளாலேயே பூமி பூஜை போடப்பட்டு அதை என் கைகளாலேயே திறந்து வைப்பேன் என்பது என்னுடைய தலையாய்ந்த வாக்குறுதியாக இருக்கும்.
அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மலர்களும் பழங்களும் விளையக்கூடிய பகுதி. அந்த பகுதிக்கு கோல்டு ஸ்டோரேஜ் எனப்படும் அந்த குளிர்சாதன கிடங்கு மத்திய சர்க்காரோட ஈடுபாடோடு கொண்டு வருவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன். குடியாத்தத்தின் நீண்ட நாள் டிராபிக் பிரச்சனையை இன்று இருநூத்தி இருபத்தோரு கோடி ரூபாயில் ரிங் ரோட்ல கொண்டு வந்து அதை தீர்த்து வைத்திருக்கிறேன். அதே போல கங்கையம்மன் கோவில் சந்திப்பில் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு மேம்பாலம், அந்த ஆற்றின் இரண்டு கரைகளிலுமே சாலைகள் அமைக்கப்பட்டு இன்று அந்த பணிகள் முடியும் தருவாயில் ஒன்று வந்திருக்கிறது. அதனால் குடியாத்தம் இனிமேல் வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாத நகரமாக மாற்றி அமைத்திருக்கிறேன். அதோடு கூட நெசவாளர் நிறைந்திருக்கக்கூடிய அந்த குடியாத்தம் பகுதியில் ஒரு நெசவாளர் பூங்கா நீண்ட நாள் கோரிக்கை. அந்த நெசவாளர் பூங்காவை மாநில சர்க்கார் இன்று இடம் தேர்வு செய்துள்ள காளியம்மன் கோயில் பக்கத்தில் இடம் தேர்வு செய்திருக்கிறார்கள். அதனை உடனடியாக கட்டி முடிக்க திறப்பு விழாக்கான ஏற்பாடு செய்வேன். சென்னை, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, சேலம் ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களைப் போல வேலூருக்கு ஒரு விமான நிலையம் வேணும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அந்த அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டு எந்த வகையான நடவடிக்கையும் மேல் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்தது. நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே அந்த திட்டத்தை கையில் எடுத்து நிலுவையில் இருந்த திட்டத்தை இன்று அந்த அந்த விமான நிலையத்தை கட்டி முடித்து இன்று திறப்புழாக்கு தயாராக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த விமான நிலையம் கட்டி முடிக்கப்பட்ட விமான நிலையத்தில் தான் பாரத பிரதமர் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு வேலூரில் பிரச்சாரம் செய்வதற்காக அந்த விமான நிலையத்தில் வந்து இறங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல வேலூரில் மைய பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டைவெளி மைதானம் நீண்ட நெடுங்காலமாக மக்களின் பயன்பாட்டுக்கு இல்லாமல் இருந்தது. அதையும் இன்று பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். குறிப்பிட்டு சொல்லணும்னா மாதனூரிலிருந்து அகரஞ்சேரி மேம்பாலம், அதே போல மின்னூர் மேம்பாலம், இவைகளெல்லாம் பாலாற்றின் குறுக்கே பாலங்கள் அமையப்பட வேண்டும். இவைகளையும் நான் துரிதப்படுத்தி செய்து கொடுப்பேன். ஆம்பூரை பொறுத்த வரைக்கும் ரெட்டித்தோப்பு மேம்பாலம் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு, நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகு இன்று ரெட்டித்தோப்பு மேம்பாலத்துக்கு வரைபடம் சாங்ஷன் செய்யப்பட்டு எல்லா துறையிலிருந்தும் என்ஓசி பெறப்பட்டு இன்று கட் டெண்டருக்கு தயாராக இருக்கிறது. தேர்தல் முடிந்த உடனே அந்த மேம்பால பணிகள் துவங்கும் என்ற நற்செய்தியும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயம், எல்லா தரப்புக்கும் எல்லா தரப்புலையும் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை நான் இந்த கான்ஸ்டிடியூன்சியில் கொண்டு வர முடியும். ஆனால் குறிப்பிட்ட ஒரு விஷயம் இருக்குது. இந்த பகுதியில் பெரிய தொழிற்பேட்டைகள் எதுவுமே கிடையாது. ஆகையால் இளைஞர்களோட வேலை வாய்ப்பை கருதி இந்த ஆறு தொகுதியில் மையப்பகுதியில் கண்டிப்பாக ஒரு தொழிற்பேட்டையை கொண்டு வந்து தொழிற்சாலைகளை கொண்டு வரேன் என்று உறுதியளிக்கிறேன். மக்களுக்கு தேவையான திட்டங்கள் அது மட்டும் இல்லாமல் என்னென்ன எந்தெந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று தாயுள்ளத்தோடு நான் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு மீண்டும் ஒரு முறை உதயசூரியன் சின்னத்தில் என்னை வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தால் விடுபட்ட பணிகளும் புதிய பணிகளும் தொய்வின்றி தொடர்வேன் என்று உங்கள் முன் வாக்களிக்கிறேன்.